தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னட மொழி திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்து புகழ் பெற்றவர். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் லோகிதா தாஸ் படமான சூத்திரதரன் படம் மூலம் அறிமுகமானவர். தென்னிந்திய மொழிகளில் பல்வேறு வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து மாபெரும் வெற்றி படங்களில் நடித்தவர். இரண்டாயிரம்களின் வெற்றிகரமான முன்னணி நடிகைகளில் இவரும் ஒருவராக திகழ்ந்தவர். பாடம் ஒன்று ஒரு விலாபம் படத்தில் நடித்ததற்காக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் சிறந்த நடிகைக்கான தேசிய திரைப்பட விருதை வென்றவர். மேலும் சிறந்த நடிகைக்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதையும் இரண்டு முறை வென்றவர். தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர். மாபெரும் நடிகை மீரா ஜாஸ்மின் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகை மீரா ஜாஸ்மின் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி கேரள மாநிலம் திருவல்லா ஊரில் பிறந்தார். திருவல்லாவின் அருகிலுள்ள குட்டப்புழா என்னும் கிராமத்தில்தான் அவர் பிறந்தவர். கேரளாவில் ஜோசப் மற்றும் ஏலியம்மாவுக்கு மகளாக பிறந்தார். ஐந்து குழந்தைகளில் நான்காவது குழந்தையாக பிறந்தவர். இவருக்கு இரண்டு சகோதரிகள் உள்ளனர். ஜிபி சாரா ஜோசப் மற்றும் ஜெனி சூசன் ஜோசப் போன்ற இரண்டு சகோதரிகள் இருக்கின்றார்கள். திரைப்படங்களிலும் அவர்கள் நடித்திருக்கிறார்கள். இரண்டு சகோதரர்கள். அவர்களில் ஒருவரான ஜார்ஜ் உதவி ஒளிப்பதிவாளராக பணியாற்றி வருகின்றார். திருவல்லாவில் உள்ள பாலா விகார் மற்றும் திருவல்லாவில் உள்ள மார்த்தோமா ரெசிடென்சியல் பள்ளியில் படிப்பை முடித்தார். இரண்டாயிரம் ஆண்டில் தனது உயர்நிலை படிப்பை முடித்தார். சங்கனாச்சேரியில் உள்ள அசம்ப்ஷன் கல்லூரியில் விலங்கியல் துறையில் பிஎஸ்சி பட்டப்படிப்புக்காக சேர்ந்தார். இயக்குனர் பிளெஸ்ஸி அப்போது இயக்குனர் லோகிதாதாஸிடம் உதவி இயக்குனராக இருந்தவர். அவரை கண்டுபிடித்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் சூத்திரதரன் என்ற திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த படத்தை மூன்று மாதத்தில் முடித்து கொடுத்தார். இவர் நடித்த முதல் திரைப்படம் அந்த திரைப்படம்தான். மீரா ஜாஸ்மின் அவர்கள் ஆரம்பத்தில் படித்து டாக்டராக வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார். சினிமா நட்சத்திரமாக வேண்டும் என்று கனவிலும் அவர் நினைத்ததில்லை என்று அவர் ஒரு பேட்டியிலும் கூறியிருக்கின்றார். நான் ஒரு சாதாரண பெண். என் கனவில் நான் திரைப்படங்களை நடிப்பதற்காக கற்பனை கூட செய்ததில்லை. பள்ளி நாடகங்களில் கூட நான் நடித்ததில்லை. நான் ஒருபோதும் கலைநய மிக்கவன் அல்ல.
என்னால் நடனமாட முடியும் என்று நான் நினைத்ததில்லை. நான் என்னை அழகாக நினைத்து கூட பார்க்கவில்லை. லோகிதா தாஸ் தந்தை உருவம் மற்றும் எனது குரு போன்றவர். அவர் என்னை சூத்திரதரன் திரைப்படங்களில் நடிக்க வைத்தார். அதற்கு நான் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று பல பேட்டிகளில் இவர் கூறியிருக்கின்றார். மலையாள திரையுலகில் சூத்திரதரன் படத்தின் மூலம் அறிமுகமான மீரா ஜாஸ்மின் அவரது இரண்டாவது படம் கமல் இயக்கிய கிராமபோன். இதில் அவர் நவ்யா நாயர் மற்றும் திலீப் ஆகியோருடன் இணைந்து நடித்தார். ஒரு யூத பெண்ணாக அவரது பாத்திரம் மலையாள சினிமாவில் மிகவும் பாராட்டுக்களை பெற்றது. அதன் பிறகு அவரது மூன்றாவது படம் ஸ்வப்னகுடு. இயக்குனர் கமலின் கீழ் பிருத்திவிராஜ் சுகுமாரன், குஞ்சாகோ போவன், ஜெயசூர்யா மற்றும் பாவனா ஆகியோருடன் ஒரு காதல் நகைச்சுவை படமாக இந்த திரைப்படம் இருந்தது. இந்த திரைப்படத்திலும் அவர் நடித்தார். இது பெரும் பாராட்டுகளை பெற்றது. திரைப்படம் வணிக ரீதியாக உயர்ந்த வெற்றியை பெற்றது. ஐந்து முக்கிய கதாபாத்திரங்களில் அதிக மதிப்பெண் பெற்றவர் நடிப்பில் மீரா ஜாஸ்மின் ஆவார். தனது வழிகாட்டியான லோகிதாதாஸ் இயக்கிய கஸ்தூரிமான் திரைப்படத்தின் மூலம் மலையாள சினிமாவில் மேலும் புகழ் பெற்றார். அங்கு அவர் மகிழ்ச்சியான அதிர்ஷ்டம் மற்றும் உணர்ச்சி ரீதியான சிக்கலான கதாபாத்திரங்களில் நடித்தார். கஸ்தூரிமான் படத்தில் நடித்ததற்காக அவர் தனது முதல் பிலிம்பேர் விருதையும் பெற்றார். இந்த திரைப்படம் நூறு நாட்கள் ஓடி பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றது. அதன் பிறகு டி வி சந்திரன் இயக்கிய பெரும் பாராட்டை பெற்ற படம் ஒன்று ஒரு விழாவம் படத்தில் நடித்தார். பதினைந்து வயது முஸ்லிம் பெண்ணாக நடித்திருந்தார். அவர் ஒரு வயதான மனிதரை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். அதற்காக அவர் மாநில விருது மற்றும் தேசிய விருதுடன் பல விருதுகளையும் பெற்றார். அந்த அளவுக்கு அவருடைய கதாபாத்திரம் இந்த திரைப்படத்தில் மாபெரும் புகழை அவருக்கு தேடித்தந்தது. அதைத் தொடர்ந்து காவியா மாதவனுடன் இணைந்து பெருமள காலம் படத்தில் ரசியாவாக நடித்தார். அசுவிண்டே அம்மா படத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர் அச்சு என்ற இளம் அபிமான கதாபாத்திரத்தில் நடித்தார். பின்னர் மோகன்லாலுடன் ரத தந்திரம் படத்தில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நடித்தார். படத்தின் முதல் பாதியில் சூழ்நிலையில் அழுத்தத்தால் சிறுவனாக நடிக்கும் பெண்ணாக நடித்தார். இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. திலீப் வினோத யாத்ராவுடன் அவரது அடுத்த படம் மீண்டும் சத்யன் அந்திக்காட் இயக்கிய படமாகும். இவர் அடுத்ததாக விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட ஒரே காதல் திரைப்படத்தில் மம்முட்டிக்கு ஜோடியாக நடித்தார். திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு விருதுகளையும் வென்றது. அப்பாவி நடுத்தர குடும்ப பெண்ணாக அவரது நடிப்பு பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றது. மீடியா அவரை மேற்கோள் காட்டி பாராட்டியது. இந்த வரலாற்று பந்தயத்தில் மெகாஸ்டாருடன் பொருந்தியபடி மீரா ஜாஸ்மின் தனது வாழ்க்கை பயணத்தை மேலும் உயர்த்தினார். தனது கடினமான பாத்திரத்தின் அற்புதமான விளக்கத்துடன் உங்களை ஆச்சரியப்படுத்துகிறார் என்று அவர் பாராட்டுகளையும் பெற்றிருக்கின்றார்.
அதன் பிறகு அவரது அடுத்த படம் திலீப்புடன் கல்கத்தா நியூஸ். அவரை திரைப்பட துறைக்கு அறிமுகப்படுத்திய பிளெஸி கல்கத்தா செய்திகளின் இயக்குநராக இருந்தார். இன்னாதே சித்த விஷயத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடித்தார். அவர் சத்யன் அந்திக்காட்டின் நான்காவது படத்திற்காக மீண்டும் மோகன்லாலுக்கு ஜோடியாக நடித்தார். ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. நீண்ட போஸ்ட் புரொடக்ஷன் தாமதத்துக்கு பிறகு வெளியான அவரது அடுத்த படங்களான கமலுடன் மின்னாமினி கூட்டம் மற்றும் லெனின் ராஜேந்திரனுடன் ராத்திரி மழை ஆகியவை பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடைந்தன. இருந்தாலும் ஒரு வருடம் கழித்து ராஜீவ் அஞ்சலின் பாட்டின்டே பலாலியில் பின்னணி பாடகியாக நடித்தார். திரைப்படம் மற்றும் வணிக ரீதியாக வெற்றியடையவில்லை என்றாலும் அவரது பாத்திரம் கவனிக்கப்பட்டது. அவரது நடிப்பு அவருக்கு மறுபிரவேசம் அளித்தது. அவரது அடுத்த படம் நான்கு நபர்கள் சஜி சர சுரேந்திரன் இயக்கிய பல நட்சத்திரங்கள் நடித்த படமாகும். இந்த படத்தில் புற்றுநோயாளியாக நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மொஹபத் திரைப்படத்தில் ஆனந்த் மைக்கேல் மற்றும் முன்னா ஆகியோருக்கு ஜோடியாக முக்கிய வேடத்தில் நடித்தார். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் பிற்பகுதியில் படங்களில் நடிக்கத் தொடங்கினார். மேலும் பெண்களை மையமாக கொண்ட பாத்திரங்களை தேர்ந்தெடுப்பதில் அவர் ஆர்வமாக இருந்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அச்சானு ரங்கத்த வீடு திரைப்படத்தின் தொடர்ச்சியாக பாபு ஜனார்த்தனின் லிசம்பியத்தே வீடு திரைப்படத்தில் அவரது பாத்திரம் தொடர் பலாத்காரத்தால் பாதிக்கப்பட்டது. சித்திக்கின் நகைச்சுவை திரைப்படமான லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் படத்தில் மோகன்லாலுக்கு ஜோடியாக நடித்தார். அவரது சமீபத்திய திட்டமானது ஷாஜியமின் திருமதி லேகா தரூர் காணுவது என்பது ஒரு கற்பனை திரைப்படமாகும். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் சுஹித்தின் குடும்ப படமான ஒன்னும் மிண்டாதே படத்தில் ஜெயராமுக்கு ஜோடியாக நடித்தார். அடுத்த படம் அந்த படமும் பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளை அடிப்படையாக கொண்ட இத்தினுமப்புறம் என்ற காலகட்ட திரைப்படத்தில் ஒப்பந்தமானார். அதில் அவர் மிகவும் பழமை வாய்ந்த மற்றும் பணக்கார நாயர் பெண்ணாக நடித்தார். தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒருவரை காதலித்து பெற்றோரின் விருப்பத்துக்கு எதிராக திருமணம் செய்து கொள்ளும் கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பிறகு வி கே பிரகாஷ் இயக்கத்தில் மழை நீர் துளிகள் படத்தில் நடித்தார். ஆனால் படம் வெளியாகவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் டான் மேக்ஸ் இயக்கிய பத்து கல்பனகள் என்ற கிரைம் த்ரில்லர் படத்தில் அனுப் மேனன், ஜோஜு ஜார்ஜ் மற்றும் கனிகாவுடன் இணைந்து நடித்தார். ஆனால் அந்த படமும் திரையரங்குகளில் வெற்றி பெறவில்லை. இருந்தாலும் திரைப்படம் விமர்சகரிடமிருந்து பாராட்டுகளை பெற்றது. அதன் திரைக்கதை, இயக்கம் மற்றும் நடிகர்களுக்காக பாராட்டை பெற்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மீரா ஜாஸ்மின் இரண்டு வருட இடைவெளிக்கு பிறகு ஆப்ரிட் சைன் இயக்கிய காளிதாஸ் ஜெயராம் நடித்த பூமரம் திரைப்படத்தில் விருந்தினராக நடித்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மீரா ஜாஸ்மின் ஜெயராமுடன் இணைந்து மகள் என்ற குடும்ப பொழுதுபோக்கிற்கான படமான சத்யன் அத்திக்காட்டு அவருடன் இணைந்து நடித்தார். அவர் படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படம் கண்ணியமான விமர்சனங்களை பெற்று மீரா ஜாஸ்மின் தனது நுட்பமான நடிப்புக்காக மேலும் பாராட்டுகளையும் பெற்றார். மலையாள உலகில் புகழ்பெற்று விளங்கிய இடைப்பட்ட காலத்தில்தான் மீரா ஜாஸ்மின் அவர்கள் தமிழில் அறிமுகமானார். லிங்குசாமி அவர்கள் இயக்கி மாதவன் கதாநாயகனாக நடித்த ரன் திரைப்படத்தில் முதன் முதலில் அறிமுகமானார். தமிழ் திரையுலகில் அதிக வெற்றியை பெற்று மாபெரும் புகழை தந்த படமாக இது மாறியது. முதல் படத்திலே தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையானார். ரன் படத்தின் வெற்றி மற்றும் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகருடன் பணியாற்றும் வாய்ப்பை அவருக்கு வழங்கியது. அவரது அடுத்தடுத்த படங்கள் வெற்றி பெறவில்லை என்றாலும் இயக்குனர் மணிரத்னம் அவர்களால் கவனிக்கப்பட்டார். ஆயுத எழுத்து படத்தில் மணிரத்னம் இயக்கத்தில் நடித்து மேலும் தன்னை ஒரு முன்னணி கதாநாயகியாக தன்னை நிரூபித்துக் கொண்டார். அதன் பிறகு தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட முக்கியமான திரைப்படம் சண்டைக்கோழி. விஷால் அவருடன் இணைந்து லிங்குசாமி இயக்கிய இந்த திரைப்படத்தில் துரு துருவென இருக்கும் கிராமத்து பெண்ணாக தன் வித்தியாசமான நடிப்பை பதிவு செய்தார். இது மீரா ஜாஸ்மினுடைய வாழ்க்கையில் முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு எஸ் எஸ் ஸ்டாலினின் மெர்க்குரி பூக்கள் திரைப்படத்தில் நடித்தார். SJ surya கதாநாயகனாக நடித்த திருமகன் திரைப்படத்திலும் நடித்து புகழ் பெற்றார். அதன் பிறகு தியாகராஜன் அவர்கள் இயக்கி பிரசாந்த் அவர் கதாநாயகனாக நடித்த மம்முட்டியான் படத்தின் ரீமேக் படத்தில் டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினொன்னில் அந்த திரைப்படம் வெளியானது. அந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். மீரா ஜாஸ்மின் அதே பெயரிடப்பட்ட தமிழ் படத்தின் டப்பிங் பதிப்பான ரன் மூலம் தெலுங்கு திரையுலகில் பிரபலமானார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அம்மாயி பகுண்டி மற்றும் குடும்பா சங்கர் ஆகிய தெலுங்கு படங்களில் நடித்தார். மௌரியாவில் புனித் ராஜ்குமாருடன் இணைந்து நடித்ததன் மூலம் கன்னட சினிமாவிலும் நுழைந்தார். புனித் ராஜ்குமார் மற்றும் ரம்யாவுடன் மீண்டும் அவர் நடித்த கன்னட படம் அரசு மாபெரும் வெற்றியை பெற்றது. அவரது மற்ற கன்னட படங்களில் தேவர் கொட்ட தாங்கி மற்றும் இஜோடு ஆகியவை அடங்கும். இஜோடு அதில் சென்னி என்ற பசவி பெண்ணாக நடித்தார். அது ஒரு பாலியல் தொழிலாளியாக முடிவடைகிறது. அந்த கதாபாத்திரத்தில் அதில் நடித்திருந்தார். இது நான்கு மதிப்புமிக்க உள்நாட்டு திரைப்பட விழாக்களை திரையிடப்பட்டு விமர்சன ரீதியாக மாபெரும் பாராட்டுக்களையும் பெற்றது. தெலுங்கில் மீரா ஜாஸ்மினின் மிகப்பெரிய வணிக வெற்றி படமாக ரவிதேஜாவுடன் ஆண் நாயகனாக பத்ரா என்ற திரைப்படம் உள்ளது. அவரது மற்ற தெலுங்கு படங்கள் ராராஜு, மகராதி, யமகோலா, மல்லி மொடலாயிண்டி, கோரிண்டாகு மற்றும் மா அயனா சந்தி பில்லாடு, இதில் அவர் சிவாஜியுடன் இரண்டாவது முறையாக ஜோடியாக நடித்துள்ளார். இவ்வாறு பல திரைப்படங்கள் அவர் தமிழ் சினிமாவிலும் சரி, தெலுங்கு சினிமாவிலும் சரி, கன்னட சினிமாவிலும் மலையாள சினிமாவிலும் மாபெரும் முத்திரை பெற்ற திரைப்படங்களாக இருக்கின்றன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அவர் ஒரு நேர்காணலில் மாண்டலின் ராஜேஷை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அவர் அறிவித்தார். ஆனால் அடுத்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு அல்ல திருமணம் செய்யவில்லை. மீரா துபாயில் பொறியாளராக பணிபுரியும் அனில் ஜான் டைட்டஸை இரண்டாயிரத்தி பதினான்கு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திருமணம் செய்து கொண்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சர்ச்சையில் சிக்கினார். இந்துக்கள் அல்லாதவர்கள் நுழைவது தடை செய்யப்பட்ட கேரளாவில் உள்ள தளி பரம்பாவில் உள்ள ராஜா ராஜேஸ்வர் கோவிலில் பிரார்த்தனை செய்தார். இது சர்ச்சையை ஏற்படுத்தியதோடு இந்து பக்தர்களிடையே போராட்டமும் வெடித்தது. பின்னர் சுத்திகரிப்பு சடங்குகளை நடத்துவதற்காக கோவில் அதிகாரிகளுக்கு அபராதமாக பத்தாயிரம் செலுத்தினார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கம் வெளியிட்ட மலையாள திரைப்பட துறையில் அதிகாரப்பூர்வமற்ற தடையை அவர் எதிர்கொண்டார். அவர் அம்மாவுக்காக நடிகர் திலீப் விநியோகித்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி திரைப்படத்தின் படப்பிடிப்பை மறுத்ததால் மீரா ஜாஸ்மின் தனக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பது தெரியாது என்றும் மலையாள படங்களுக்கு தொடர்ந்து படப்பிடிப்பில் இருப்பதாகவும் அவர் கூறினார். சினிமாக்களில் தங்கள் நடிப்பு திறமையால் வித்தியாசமான கதைகளில் வித்தியாசமான கதாபாத்திரங்கள் ஏற்று புகழின் உச்சத்தில் சென்று தன்னை நிலைநிறுத்திவிட்டு சென்ற கதாநாயகிகள் பலர். அதில் மீரா ஜாஸ்மினும் முக்கியமானவர். குறிப்பாக தமிழ் ரசிகர்கள் தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் அதிகம் இவர் நடிப்பை பார்க்காவிட்டாலும் தமிழில் ரன், சண்டைக்கோழி இந்த இரண்டு படங்களையும் தமிழ் ரசிகர்கள் பார்த்திருப்பார்கள். இந்த இரண்டு படங்களில் நடிப்பை வைத்தே இவர் எந்தளவுக்கு சிறந்த நடிகை என்பதை எல்லோரும் முடிவு செய்து விடலாம். குறிப்பாக சண்டைக்கோழி திரைப்படத்தில் அவருடைய ஒவ்வொரு அசைவுகளும் இன்ச்சு பை இன்ச்சாக, ஃப்ரேம் பை ஃப்ரேமாக திரையில் மாபெரும் உடல் மொழி, ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு பேசுகிற ஸ்டைலும் ஒரு புதுமையை ஏற்படுத்தியது. எந்த கதாநாயகியும் செய்யாத ஒரு உடல் மொழியை செய்து சண்டைக்கோழி திரைப்படத்தில் அந்த கிராமத்து பெண்ணாக, சேட்டைக்கார பெண்ணாக தன்னை நிரூபித்து புகழ்பெற்றவர் மீரா ஜாஸ்மின் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.